இது உங்கள் ARIHANT ACADEMY. நம்ம வந்து தேச தலைவர்களை வந்து பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அறிஞர் அண்ணா வந்து பார்க்க போறோம். அறிஞர் அண்ணாவுடைய முழு பெயர் வந்து காஞ்சிவரம் நடராஜன் அண்ணாதுரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அவர் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பிறந்திருக்காரு. இறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூணுல வந்து இறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சுல காஞ்சிபுரத்துல வந்து பிறந்திருக்காரு. அதனாலதான் காஞ்சிவரம் நடராஜன் அண்ணாதுரை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முழு பேரா வந்து அழைக்கிறோம். அடுத்து இவர் வந்து பச்சையப்பன் கல்லூரியில வந்து பட்டம் பெற்றிருக்காரு. அந்த பட்டம் வந்து இளங்கலை பட்டமும் பெற்றிருக்காரு, முதுகலை பட்டமும் வந்து பெற்றிருக்காரு. ஆசிரியர் பணியில வந்து எங்க இருக்காருன்னா பச்சையப்பன் கல்லூரியில ஆசிரியராக வந்து பணிபுரிகிறாரு. பணிபுரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு அவரை வந்து பத்திரிகையிலும் அரசியலும் என்ன பண்றாருன்னா அவரை ஈடுபடுத்திக்கிறாரு. கல்லூரியில ஆசிரியரா வந்து பணிபுரிகிறாரு. பணிபுரிஞ்சதுக்கு அப்புறம் பத்திரிகை மற்றும் ஆசிரியர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார் அண்ணா. அடுத்து அறிஞர் அண்ணாவை அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அறிஞர் அண்ணா என அழைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து அழைச்சிருக்காரு. திராவிட மாவோ என்று அழைக்கப்படுவர் அறிஞர் அண்ணா தான். தென்னகத்து பெர்னாட்ஷா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிஞர் அண்ணா வந்து அழைக்கிறோம். அவரு பத்திரிகையிலும் அரசியல்ல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல என்ன பண்றாருன்னா நீதி கட்சியில வந்து இணையறாரு. நீதி கட்சியில இணையும் போது தலைவர் யாரா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பெரியார், ஈவே ராமசாமி தான் பெரியாரா வந்து இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல நீதி கட்சியில வந்து அண்ணா வந்து இணையறாரு. நெக்ஸ்ட், நீதி என்றதை வந்து தமிழ்ல அதை வந்து ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஜஸ்டிஸ் அப்படின்னா ஆங்கிலத்துலதான் வந்து ஜஸ்டின்னு சொல்றோம். நீதி கட்சி தான் வந்து வழங்கப்படுறாங்க. அந்த நீதி கட்சியின் பெயர் வந்து வழங்கப்படுறவங்க வந்து டி எம் டி நாயரும் பூர்ணலிங்கம் தான் வந்து சொல்றாங்க. அடுத்து தமிழ்ல வந்து நீதி கட்சியை வந்து திராவிடன் சொல்லிட்டு அழைச்சவர் பக்தவச்சலம் பிள்ளை வந்து சொல்றாங்க. தெலுங்குல வந்து ஆந்திர பிரகாசிகா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த சாரதி நாயுடு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஆங்கிலத்துல வந்து டி எம் நாயரும் பூர்ணலிங்கமும், திராவிடன் சொல்லிட்டு தமிழ்ல பக்தவச்சலம் பிள்ளை, ஆந்திர பிரகாசிகா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல வந்து பார்த்த சாரதி நாயுடு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ அதை தான் குறிப்பிட்டிருக்கோம். நீதி அப்படின்றத நம்ம ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். அந்த ஜஸ்டிஸ், அந்த நீதியோட பத்திரிகையில அண்ணா என்ன பண்ணியிருக்காருன்னா துணை பதிப்பாசிரியரா வந்து இருந்திருக்காரு. அடுத்து விடுதலை அப்படின்றோட பத்திரிகையோட அடுத்து விடுதலை அப்படின்ற பத்திரிகையில பதிப்பு ஆசிரியராக இருந்திருக்காரு. ஆசிரியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா விடுதலைக்கு வந்து பெரியார் வந்து இருக்காரு. அண்ணா வந்து பதிப்பு ஆசிரியரா பணியாற்றி இருந்திருக்காரு. அடுத்து திராவிட நாடு அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்து எழுதியிருக்காரு. அவரா தானாகவே ஒரு சொந்த பத்திரிகை வந்து தொடங்கியிருக்காரு. மூணும் ரொம்ப முக்கியமானது. அப்போ நீதி அப்படின்ற ஜஸ்டிஸோட பத்திரிகையில துணை ஆசிரியரா பணிபுரிந்திருக்காரு. விடுதலையில பதிப்பு ஆசிரியரா பணியாற்றிருக்காரு. அவருடைய சொந்த பத்திரிகைன்னு பார்த்தோம்னா திராவிட நாடு அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்து தொடங்கியிருக்காரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பெரியாரோட தலைமையில நடைபெறுது. எங்க இடத்துலன்னு பாத்தீங்கன்னா சேலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல வந்து நடைபெறுது. சேலத்துல நடைபெறும் போது யாருடைய தலைமைனா பெரியாரோட தலைமையில அண்ணாதுரை வந்து தீர்மானம் வந்து இயற்றார். தீர்மானம் இயற்றி நீதி கட்சியோட பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்கிறார். அப்போ நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்தவர் பெரியார். சேலம் மாநாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல பெயர் மாற்றம் வந்து செய்யறார். அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அந்த கட்டடம் வந்து கட்டினாங்க. கட்டி முடிச்சது அதுக்கு பேர் வந்து அண்ணா அறிவாலயம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இப்ப டிஎம்கே வந்து உதயமாகுது. அப்ப டிஎம்கே எப்ப உதயம் ஆச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து உருவாயிருக்கு. நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி உருவாச்சு. எந்த இடத்துல? சென்னையில ராயபுரத்தில் உள்ள ராபின்சன் பூங்கா அப்படின்ற இடத்துலதான் உருவாகிருக்கு. இது உருவாகும் போது எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு தலைவர்கள் வந்து ஒன்னா வந்து இணைஞ்சிருக்காங்க. யாரு? அண்ணாதுரை, நீலமேகம், அடுத்து நெடுஞ்செழியன், மதியழகன், நடராஜன். இவங்க அஞ்சு பேரும் வந்து இணைஞ்சு தொடங்கப்பட்டதா வந்து அறிவிக்கிறாங்க. எது? திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து தொடங்கியிருக்காங்க. அஞ்சு பேரும் இணைந்து தொடங்கப்பட்டதா அறிவிருக்காங்க. இடம் சென்னை ராயபுரத்துல தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள், அதாவது அண்ணா வந்து இருக்கும்போது இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல முதல் இந்திய எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது. இரண்டாவது இந்திய எதிர்ப்பு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல வந்து நடைபெற்றுச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதலாவது இந்தி திணிப்பு மாநாட்டுல அண்ணா வந்து கலந்துக்கிறார். அப்ப அண்ணா கலந்து கொண்ட இந்தி திணிப்பு மாநாடுனா முதலாவது இந்தி திணிப்பு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழுல அண்ணா வந்து கலந்துக்கிட்டாரு. அவருடைய முதல் திரைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல தம்பி. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அண்ணாவோட முதல் திரைப்படமா நல்ல தம்பி அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து வெளிவந்திருக்கு. அடுத்து ரெண்டு நாவல் வந்து இருக்கு. ஒண்ணு வந்து வேலைக்காரி, இன்னொன்னு ஓர் இரவு அப்படின்ற ஒரு நாவல். ரெண்டும் வந்து நாவலா வந்து கருதப்படுறாரு. நாற்பத்தி ஒன்பதுல வேலைக்காரி அப்படின்ற ஒரு நாவலை வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஓர் இரவு அப்படின்ற ஒரு நாவலும் அண்ணா வந்து எழுதியிருக்காரு. சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தேர்ந்தெடுத்திருக்காங்க. நாடாளுமன்றத்துல மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தி மொழியை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்தி மொழியை நடைமுறைப்படுத்துறாங்க. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய வந்து நடைமுறைப்படுத்திய நாளாக என்ன பண்றாங்கன்னா துக்க தினமா வந்து அனுசரிக்கிறாங்க. அப்போ இந்தி மொழியை நடைமுறைப்படுத்திய நாள் ஜனவரி இருபத்தி ஆறு துக்க தினமா அனுசரிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஏப்ரல் பதினாலாம் தேதி மதராஸ் மாகாணம் அப்படின்ற பெயரை தமிழ்நாடு அப்படின்ட்டு ஒரு மசோதா வந்து நிறைவேற்றப்படுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. அடுத்து தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலுல தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யறாங்க. அண்ணா முதலமைச்சரா இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரையும் அண்ணா முதலமைச்சரா இருக்காரு. அடுத்து இரண்டாவது உலக தமிழ் மாநாடு நடைபெறும் போதும் முதலமைச்சர் அண்ணா இருக்காரு. அப்போ இரண்டாவது உலக தமிழ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி மூணுல வந்து நடைபெற்றிருக்கு. இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தலைமை செயலகம் வந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு என்ன பண்ணிருக்குன்னா தலைமை செயலகம் தலைமைச் செயலகம் என தமிழக அரசு வந்து பெயர் மாற்றம் வந்து செஞ்சிருக்கு. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. அடுத்து அண்ணாமலை அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து அவருக்கு என்ன பட்டம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் அப்படின்ற ஒரு பட்டம் அண்ணாதுரைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து வழங்கியிருக்காங்க. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. முதலமைச்சரா இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரை இருந்தாரு. அதே அறுபத்தி ஒன்பதுல அவருக்கு வந்து டாக்டர் பட்டம் வந்து கொடுத்திருக்காங்க அண்ணாமலை பல்கலைக்கழகம். அடுத்து அவருடைய இதழ்கள், இதழோட பேர் பாத்தீங்கன்னா தமிழ் பீடம் அப்படின்ற ஒரு இதழ்ல அவரு வெளியிட்டிருக்காரு. அது அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் அப்படின்ற ஒரு இதழ்ல வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து வெளியிட்டிருக்காரு. அடுத்து என்ன பண்றாங்கன்னா அவருடைய நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடுறாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. ரெண்டாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சுல அண்ணா நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடுறாங்க. அந்த நூற்றாண்டு விழாவை வந்து சிறப்பிக்கணும் அப்படின்ற வகையில அஞ்சு ரூபாய் நாணயங்களை வந்து வெளியிட்டு அதை வந்து சிறப்பிருக்காங்க. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல செப்டம்பர் பதினஞ்சுல அண்ணா நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடினாங்க. அதை கொண்டாடுறத சிறப்பிக்கும் வகையில அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினஞ்சுல அவர் பேர்ல அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினஞ்சுல. அடுத்து அண்ணாவோட படைப்புகள் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கு. அது என்னன்னா கோமலத்தின் கோபம், கலிங்கரணி, பார்வதி பி ஏ, சந்திரோதயம், சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், வேலைக்காரி, குமரி கோட்டம், சொர்க்க வாசல், சூரியகுமாரி, தழும்புகள், இன்ப ஒளி, ஆரியமாயி அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அண்ணாவோட படைப்புகளா வந்து கருதப்படுறாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இதழ்ல ஆசிரியரா வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. என்னென்ன இதழ்ல ஆசிரியரா இருந்திருக்காருன்னா ஹோம் ரூல் ஒண்ணு, ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலை மணி, காஞ்சி, இதுல எல்லாமே வந்து என்னவா இருந்திருக்காருன்னா ஆசிரியராக இருந்திருக்காரு. அடுத்தும் இதழ் தான். இதுல வந்து என்ன பண்ணிருக்காருன்னா துணை ஆசிரியரா தான் இருந்திருக்காரு. அப்போ குடியரசு, விடுதலை, நீதி இது மூணுத்துலயும் துணை ஆசிரியரா வந்து இருந்திருக்காரு. அப்போ ஆசிரியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு இதழ்கள் வந்து இருக்கு. துணை ஆசிரியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு இதழ்கள் வந்து இருக்கு. இப்போ இவரை பத்தியான அண்ணா பற்றியான ஒரு சிறு குறிப்பு தான் வந்து பார்த்தோம். இப்போ இதுல வினா விடைகள் என்னென்ன கொஸ்டின் எல்லாம் tnpscல வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். tnpscல கேட்கப்பட்ட வினா விடைகள் தான் தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப தவறானது எதுன்னு கண்டுபிடிக்கணும். நீதி கட்சியில் C.N.ANNADURAI ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சேர்ந்தார்னு இருக்கு. அப்ப இருபத்தி அஞ்சுன்றது தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலதான் வந்து நீதி கட்சியில வந்து சாரி அண்ணா வந்து நீதி கட்சியில வந்து சேர்ந்திருப்பார். அடுத்து திராவிட நாடு என்ற இதை திராவிட நாடு என்ற அரசியல் இதழின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா பெரியார் கொடுத்திருக்காங்க. பெரியார் கிடையாது, அண்ணா தான் கரெக்ட். அப்ப ரெண்டுமே வந்து தவறானதா இருக்கு. தவறானது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்ப இரண்டுமே தவறு. அப்ப அண்ணா வந்து நீதி கட்சியில சேர்ந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. திராவிட நாடோட இதழோட ஆசிரியர் அண்ணா. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்க. நடராஜன் அண்ணாதுரையை அறிஞர் அண்ணா என்று அழைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார்னு கொடுத்திருக்காங்க. பாரதியார் அப்படின்றது தப்பு. யார் கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன் தான் வந்து கொடுத்திருக்காரு. அதாவது அண்ணாதுரைக்கு அறிஞர் அண்ணா அப்படின்ற ஒரு பட்டத்தை வழங்கியவர் பாரதிதாசன். அண்ணாவை திராவிட மாவோ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அப்போ கூற்றுகளை ஆராய்க. ஒண்ணு வந்து தவறு, ஒண்ணு வந்து தவறு, ரெண்டு வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், டேசாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வி அடைஞ்ச ஆண்டு. அதாவது அண்ணா வந்து போட்டிடுறாரு, போட்டியிடும் போது அவர் ஒரு இடத்துல வந்து தோல்வி அடைஞ்சுறாரு. எந்த வருஷம் எந்த இடத்துல வந்து தோல்வி அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கேக்குறாங்க. அப்ப எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல காஞ்சிபுரத்துல வந்து நடைபெற்றிருக்கோம். அந்த காஞ்சிபுரத்துல நடைபெற்ற தேர்தல்லாம் என்ன பண்ணியிருக்காருன்னா அண்ணா போட்டிடுறாரு, போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சுறாரு. அப்போ தோல்வி அடைஞ்ச தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்த கொஸ்டின், பின் வருவனவற்றுள் சரியானதை காண்கன்னு கொடுத்திருக்காங்க. படியரிசி திட்டம் அண்ணா காலத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆமா, படியரிசி திட்டம் யாருடைய காலத்துலதான்? அண்ணாவுடைய காலத்துல தான் கொண்டு வரப்பட்டது. அண்ணாதுரை செயல்படுத்த ஆர்வமாக இருந்த அவருக்கு ஆர்வமா இருந்த ஒரு முதல் யோசனை என்னன்னா ஒரு ரூபாய்க்கு வந்து அஞ்சு கிலோ அரிசின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா ஒரு ரூபாய்க்கு வந்து மூணு கிலோ அரிசி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுதான் அவருக்கு ஆர்வமா இருந்த முதல் யோசனையா வந்து சொல்றாங்க. அப்போ ஒண்ணு வந்து சரி, ரெண்டு வந்து தப்பு. அப்போ ஒண்ணு சரி, ரெண்டு தவறு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து கூற்றுகளை ஆராய்க. அறுபது மைல் தொலைவிற்கு மேல் உள்ள பேருந்து தடங்களை தேசியமயமாக்கியது. எத்தனை மைல் கொடுத்திருக்காங்க? அறுபது மைல் கொடுத்திருக்காங்க. அடுத்து இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற போது தமிழ்நாட்டின் முதல் அமைச்சராக இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாதுரை தான் இருந்திருக்காரு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வந்து இருந்திருப்பார். அப்ப இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெறும் நடைபெறும் போது முதலமைச்சரா இருந்தவர் அண்ணாதுரை இருந்திருக்கார். அடுத்து தமிழக ஏழை மக்களுக்கு மானிய விலையில் என்ன பண்ணியிருக்காருன்னா அரிசி வந்து வழங்கியிருக்கார். இது முதல் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. ஏழு மைல் அப்படின்னா எழுபத்தஞ்சு மைல் எழுபத்தஞ்சு மைல் தொலைவிற்கு மேல் உள்ள பேருந்து தடங்களை தான் தேசிய மயமாக்கியது. இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டுல நடைபெற்ற போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யார் இருந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாதுரை இருந்திருக்காரு. இது கரெக்ட். தமிழக ஏழை மக்களுக்கு மானிய விலையில் அரிசி வழங்கப்பட்டது அப்படின்ட்டு இது கரெக்ட். அப்போ ஒண்ணு தப்பு, ரெண்டு மூணும் சரி. ஒண்ணு தவறு, ரெண்டு மூணும் சரி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்க. C.N.ANNADURAI அவர்களுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வந்து வழங்கியிருக்கு. பார்த்தோம், கரெக்ட் தான். பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். பச்சையப்பன் கல்லூரியில தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்திருக்க மாட்டாரு, ஆங்கில ஆசிரியராக வந்து பணிபுரிஞ்சிருப்பார். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அடுத்து மூணாவது, பச்சையப்பன் கல்லூரியில் இளங்கலை பட்டம் மட்டுமே பெற்றாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இளங்கலை பட்டமும் பெற்றிருக்காரு, அடுத்து முதுகலை பட்டமும் பெற்றிருக்காரு. ரெண்டும் கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க என்ன சொல்றாங்க, மட்டுமேனா இது மட்டும், இளங்கலை பட்டம் மட்டுமே பெற்றார் அப்படின்றது வந்து தவறானது. அப்போ ரெண்டும் மூணும் தவறு, ஒண்ணு வந்து சரி. அப்போ ஒண்ணு சரி, ரெண்டு மூணும் தவறு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. காமராசருடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. காமராசருடைய ஆட்சி காலத்திலே அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அண்ணாவோட ஆட்சி காலத்துலதான் சுயமரியாதை திருமணங்கள் சட்டம் வந்து சட்டப்பூர்வமா வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த திருமணங்கள் திருத்த மசோதா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. யார் அறிமுகப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா தான் அறிமுகப்படுத்தினாரு. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்படின்றது வந்து கரெக்ட். அப்ப ஃபர்ஸ்ட் ஒன்ல மட்டும் தப்பு. ஏன்னா சுயமரியாதை திருமணங்கள் சட்டத்தை சட்டப்பூர்வமா அங்கீகரிச்சது வந்து அண்ணா தான், பெரிய காமராசர் வந்து வராது. அப்போ ரெண்டாவது மட்டும்தான் சரி. அப்ப நம்மளுக்கு கேட்டிருக்கிறது வந்து தவறானதான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒண்ணு வந்து தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் தவறானதை காண்க. கீழே இருக்கிறதுல எது தவறா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிதான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன், மெட்ராஸ் மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் பதினாலு தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற மசோதா வந்து நிறைவேற்றினாங்க. இது கரெக்ட்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு தமிழ்நாடு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி பதினஞ்சு கிடையாது, ஜனவரி பதினாலாம் தேதி தான் பெயர் மாற்றம் வந்து செஞ்சாங்க. அடுத்து அவர் முதலமைச்சரா இருந்தது கேட்டிருக்காங்க. அப்போ முதலமைச்சரா இருந்தது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரையும் தான் அவர் முதலமைச்சரா இருந்திருப்பாரு. இங்க அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த கொஸ்டின் வந்து தப்பு. அப்போ ரெண்டு மூணு வந்து தப்பா இருக்கு, ஒண்ணு மட்டும் தான் என்ன பண்றீங்கன்னா சரியா வந்து இருந்திருக்கு. அப்போ ரெண்டு மூணும் சரி, இங்க த சரின்னு கொடுத்துருக்கு, இங்க தவறுன்னு மாத்திருக்கணும், இதை பாத்துக்கோங்க. அப்ப ரெண்டு மூணு தான் வந்து தவறா அமைஞ்சிருக்கு. என்ன தவறு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினஞ்சு அப்படின்றது வந்து தவறானது, பதினாலு அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அவர் முதலமைச்சரா பதவியில இருந்தது அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்கணும். இங்க அறுபத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்ப தப்பு. ரெண்டு மூணு தான் வந்து தவறு, ஒண்ணு வந்து சரியா இருக்கு. ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் அறிஞர் அண்ணாவை பற்றி சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சார், சுயமரியாதை திருமணங்களை அங்கீகரித்தார், கரெக்ட் தான். சென்னை மாநிலம் பெயரை தமிழ்நாடு என மாற்றினார், இதுவும் கரெக்ட். இரண்டாம் உலக தமிழ் மாநாடு அறுபத்தி எட்டுல நடைபெற்றுச்சு, இதுவும் வந்து கரெக்ட். அடுத்து மெரினா கடற்கரையில் இவரது ஆட்சியில் கண்ணகி சிலை வந்து நிறுவியிருக்காங்க, இதுவும் வந்து கரெக்ட். அப்ப நாலு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட் தான். அடுத்த கொஸ்டின், அண்ணா யாருக்கு கொடுமுடி கோகிலம் என்ற பட்டத்தை வழங்கினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு? அண்ணா வந்து வழங்கியிருக்காரு கொடுமுடி கோகிலம் அப்படின்ற ஒரு பட்டம். யாருக்கு கொடுத்திருக்காருன்னா கொடுமுடி கொடுமுடி பாலம்மாள் சுந்தரம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். அதான் கே பி சுந்தரம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா அவரை வந்து சொல்லுவோம். இங்க கொடுத்திருக்க முதல்ல வந்து தர்மம்மாள் கொடுத்திருக்காங்க. தர்மம்மாள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியார், பெரியார் ஈவே ராமசாமிக்கு பெரியார் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்தவர் தர்மம்மாள். அடுத்து நாகம்மையார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியாரோட மனைவி. அடுத்து அஞ்சலை அம்மாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தென் இந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து அழைச்சிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின், திராவிடர் கழகம், அதாவது நீதி கட்சியோட பெயரை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல நடைபெற்ற மாநாட்டுல சொல்லியிருப்பாங்க. அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இது ரெண்டுமே, அதாவது திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து அழைச்சிருக்காரு. அப்ப நீதி சாரி திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிஞர் அண்ணா பற்றிய சரியான கூற்றுகளை கவனிக்கணும். அப்போ சரியானதான் கேட்டிருக்காங்க. அவர் நீதியோட பத்திரிகையில துணை ஆசிரியராக பணியாற்றினார். கரெக்ட். அப்போ துணை ஆசிரியராக பணியாற்றினார். அப்போ நீதின்றது என்ன பார்த்தோம்? முன்னாடியே பார்த்தோம். நீதியோட பத்திரிகையில துணை ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்றது வந்து கரெக்ட். அதான் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைச்சோம். அடுத்து விடுதலை பத்திரிகையோட ஆசிரியராக இருந்தாங்கன்னு சொல்றாங்க. விடுதலை பத்திரிகையோட துணை ஆசிரியராக தான் இருந்திருப்பாரு. விடுதலையோட ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியார் வந்து இருக்காரு. அப்போ விடுதலையோட ஆசிரியர் வந்து பெரியார், இவர் வந்து அந்த பத்திரிகையோட ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்றது வந்து தப்பு. அண்ணா வந்து துணை ஆசிரியரா தான் வந்து இருந்திருக்காரு. அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தப்பு. அடுத்து இங்க கேட்டிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா சரியானதான் கேட்டிருக்காங்க. அடுத்து முடியரசு என்னும் தமிழ் வார இதழ் தொடங்கிறது தொடர்பான பணிகளில் ஈடுபட்டார் அப்படின்னு கிடையாது சொல்லியிருக்காங்க. இதுலயும் வந்து அண்ணா வந்து கிடையாது. இதுவும் வந்து தவறானதான். அப்போ ரெண்டும் மூணும் வந்து தவறு. இங்க கேட்டிருக்கிறது வந்து சரியானதான். நீதியோட பத்திரிகையில துணை ஆசிரியராக வந்து பணியாற்றிருக்காரு. ஒண்ணு மட்டும் தான் வந்து இதுல கரெக்ட். அடுத்த கொஸ்டின், தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீதி தேவன் மயக்கம் என்ற நாவல் பேரறிஞர் அண்ணாவால் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தப்பு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து நாடகம். நீதி தேவன் மயக்கம் அப்படின்றது வந்து ஒரு நாடகம், நாவல் கிடையாது. நாவல் அப்படின்னா வேலைக்காரியம் ஓர் இரவு அப்படின்றதா நாவலா வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம். நீதி தேவன் மயக்கம் வந்து நாடகம் அறிஞர் அண்ணாதுரையால் தான் எழுதப்பட்டது. அவரோட முதல் திரைப்படம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா நல்ல அண்ணன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து நல்ல தம்பி அப்படின்றதான் கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்து வெளியாச்சு. அப்போ முதல் ஒன்னும் தப்பு, ரெண்டாவது ஒன்னும் தப்பு. அப்போ ரெண்டுமே தவறுதான் ஆன்சர். அப்ப நீதி தேவன் மயக்கம் அப்படின்றது நாடகம், முதல் திரைப்படம் வந்து நல்ல தம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்து வெளிவந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கமும் உள்ள கூர்கத்தி. சரி, வன்முறை இரு பக்கமும் கூர் உள்ள கத்தியாகும் என்பது ஆலங்குடி சோமுவோட பொன்மொழி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தப்பு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வகையில தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை வந்து உருவாக்கிறாங்க. எந்த வருஷம் பார்த்தோம்? ரெண்டாயிரத்தி பத்துல வந்து பார்த்தோம். இங்க கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கம் உள்ள வன்முறை இரு பக்கமும் உள்ள சரி வன்முறை இரு பக்கமும் கூர் உள்ள கத்தி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா தான் சொல்லியிருக்காரு. ஆலங்குடி சோமு வந்து சொல்லல. இதுவரையும் தான் இருக்கும். அதாவது கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு, அடுத்து வந்து கண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரது வந்து ஸ்டார்ட் ஆகும் லைனு. அப்படி வந்தாதான் ஆலங்குடி சோமோட லைன். அடுத்து வன்முறை இரு பக்கமும் கூர் உள்ள கத்தின்னு முடிஞ்சிருக்கிறது வந்து அண்ணாவுடைய பொன்மொழியில கருதப்படுறாங்க. அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் வந்து இதுல வந்து தப்பு, ரெண்டாவது வந்து சரி. அப்போ ஒண்ணு தவறு, அதாவது கூற்று வந்து தவறு, காரணம் வந்து சரி இங்க இருக்கு.
அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு மாவட்டத்திலும் பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வு நடைபெறுது. நடைபெறும் போது முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடிக்கிற மாணவர்களுக்கும் சரி மாணவிகளுக்கும் சரி தமிழ்நாட்டுல உள்ள தொழில்முறை கல்லூரிகள்ல பயின்ற பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மக்கள், அவங்க எல்லாருக்குமே என்ன பண்றாங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுற விருது எதுன்னா அண்ணா நினைவு விருது வந்து கொடுக்குறாங்க. எதுல? பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கப்படுற விருது அண்ணா நினைவு விருது. அடுத்த கொஸ்டின், C.N.ANNADURAI நாடகங்களை வந்து பொறுத்துக்க சொல்லி கேட்டிருக்காங்க. வேலைக்காரி நம்ம பார்த்தோம், ஓரிரவு பார்த்தோம், நீதி தேவன் மயக்கம், நல்ல தம்பி பார்த்தோம். அப்போ வேலைக்காரியும் ஓரிரவும் வந்து நாவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நீதி தேவன் மயக்கம் வந்து நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இது வந்து ஃபர்ஸ்ட் திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ வேலைக்காரி வந்து எதை பத்தி சொல்லியிருக்கு அந்த நாடகத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ வேலைக்காரி வேலைக்காரி அப்படின்னும் போது எதிர் எதிரான சமுதாய ஆதிக்க சக்திகளின் நடவடிக்கைகளை பற்றி அந்த நாடகம் வந்து குறிப்பிடுது. ஓரிரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா குற்றங்களின் அடிப்படையில் ஏழ்மை என்பதை வந்து நிறுவுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஓரிரவு நாடகத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நீதி தேவன் மயக்கம் அப்படின்றதுல வந்து ராமாயண கதை மாந்தர்களை உருவாக்குவதில் கம்பர் செய்த செய்திகளை வந்து வெளிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடகத்துல வந்து வெளிப்படுத்திருக்காங்க. அடுத்து வந்து நல்ல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மது ஒழிப்பிற்கு ஆதரவாக குரல் கொடுத்ததுதான் வந்து முதல் திரைப்படம் நல்ல தம்பி. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மூணு, ரெண்டாவது ஓரிரு வந்து குற்றங்களின் அடிப்படையில் ஏழ்மை என்பதை நிறுவுதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். மூணு ஒண்ணு நாலு ரெண்டு கரெக்ட். ஓகே, அடுத்த கொஸ்டின், இது நூல் யார் எழுதுனாங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. தத்துவ தரிசனம் என்ன நூலோட ஆசிரியர்? தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன் வந்து எழுதியிருக்காரு. பிடி சாம்பல் எழுதுனது வந்து அண்ணாதுரை. தாலாட்டு அப்படின்னும் போது ஜெயகாந்தன். மிட்டாய்க்காரன் கீவா ஜெகநாதன் வந்து எழுதியிருக்காரு. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் தத்துவ தரிசனத்துல வந்து ரெண்டு, பிடி சாம்பல் அப்படின்னும் போது அண்ணா வந்து ஒண்ணு. அப்போ ரெண்டு ஒண்ணு நாலு மூணு ஆன்சர் இருக்கு. அடுத்த கொஸ்டின், ரோமாபுரி ராணிகள் அப்படின்ற ஒரு நூலை எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணா தான் எழுதியிருக்காரு. அப்போ புதுசா இருக்கு, ரோமாபுரி ரோமாபுரி ராணிகள் என்னும் நூலை எழுதியவர் C.N.ANNADURAI வந்து எழுதியிருக்காரு. அடுத்து வந்து அண்ணாதுரையால எழுதப்படாத படைப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆரியமாயை பார்த்தோம், ஓரிரவும் பார்த்தோம், சொர்க்கவாசல் பார்த்தோம், ஆனந்த போதினி அப்படின்றது ஒரு இதெல்லாம் இதை வந்து நம்ம பார்க்கல, இது வந்து அண்ணாவோடது வந்து கிடையாது. கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சி.என்.அண்ணாதுரையால் எழுதப்படாத படைப்பு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆனந்த போதினி வந்து வராது, மீதி மூணும் அண்ணாவுடையதான். ஆரியமாயை, ஓரிரவு, சொர்க்கவாசல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசியலில் கீழ்கண்டவற்றுள் தமிழக அரசியலில் கீழ்கண்டவைகளில் எது அண்ணாவோட கொள்கையில கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எல்லாமே அண்ணாவோட கொள்கையில கரெக்டானதான். தமிழரின் தனித்தன்மையை நிலைநாட்டுதல்ன்றதும் கரெக்டு தான். மாநிலத்துல சுயாட்சியை கொண்டு வரணும்ன்றது அவருடைய கொள்கை தான். கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்க்கணும்ன்றது அண்ணாவோட கொள்கைகள். விஞ்ஞான சோசலிசம் அப்படின்றதும் அண்ணாவோட கொள்கையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அண்ணா கொண்டு வந்த கொள்கையில கொடுத்துருக்கிறதுல நாலுமே வந்து கரெக்டு தான். அடுத்த கொஸ்டின், அண்ணாவின் கவிதைகள். அண்ணாவோட கவிதைகள் எல்லாமே தமிழ் பீடம் அப்படின்ற ஒரு இதழ்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுன்னு கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு அப்படின்றது தப்பு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறார். யாரு? அண்ணா தான் சொல்றாரு. எந்த நூலை சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கலிங்கத்து பரணியை குறிப்பிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ராவண காவியம் அப்படின்ற ஒரு நூலை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ராவண காவியத்தோட ஆசிரியர் பாத்தீங்கன்னா புலவர் குழந்தை. இப்ப என்ன சொல்றாரு? காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவால போற்றப்படுறது ராவண காவியம். அது எழுதியவர் புலவர் குழந்தை. கலிங்கத்து பரணி வந்து கிடையாது. எனக்கு விருப்பமான ஒரு இலக்கியம்னா அது கலிங்கத்து பரணி தான் சொன்னதுதான் அண்ணா வந்து இந்த நூலை வந்து சொல்லியிருக்காரு. இங்க கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறது வந்து தப்பு. அப்போ இதுவும் தப்பாதான் அமைஞ்சிருக்கு, இதுவும் தப்பாதான் அமைஞ்சிருக்கு. அப்ப ரெண்டுமே வந்து தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொங்கல் புது நாளில் மாண்பினை காஞ்சி இதழ் மூலம் தான் வந்து அண்ணா வந்து விளக்கியிருக்காரு. அடுத்து பொங்கல் புது நாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து வந்திடதன் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா தான் சொல்லியிருக்காரு. இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா முடியரசன் சொன்னதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து தப்பு. அப்போ பொங்கல் புது நாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து விடத்தான் செய்கிறது என்று கூறியவர் வந்து அண்ணா வந்து சொல்லியிருக்காரு, முடியரசன் வந்து கிடையாது. அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு, முதல்ல மட்டும் கரெக்ட். அப்போ ஒண்ணு சரி, ரெண்டு தவறு வந்து இங்க இருக்கு. அடுத்த கொஸ்டின் தவறானதான் கேட்டிருக்காங்க. நல்ல வரலாறுகளை படித்தால் தான் இளம் உள்ளத்தில் புது முறுக்கு ஏற்படும் என்று கூறியவர் அண்ணா சொல்றார். அப்போ நல்ல வரலாறுகளை படித்தால் தான் இளம் உள்ளத்தில் புது முறுக்கு ஏற்படும் என்று கூறியவர் அண்ணா தான் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் வந்து வேளாண்மைக்கு தர வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கூற்று இவர் சொல்லியிருப்பாரு. ஆனா எப்படின்னா வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் வந்து புத்தக சாலைக்கு தர வேண்டும்.
புத்தக சாலைக்கு தர வேண்டும் என்று கூறியவர் தான் வந்து அண்ணா. ஆனா இங்க வந்து வேளாண்மைக்குன்னு கொடுத்துட்டாங்க, இது வந்து தவறு. அப்ப தவறானதான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு வந்து தவறு, ஒண்ணு வந்து சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிடர் முன்னேற்ற கழகம் வந்து உருவாக்கப்பட்ட ஆண்டு, அதாவது எந்த வருஷம் தோற்றுச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் வந்து உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல நீதி கட்சியின் பெயரை வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பெரியார் செஞ்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரையும் முதலமைச்சர் அண்ணா வந்து இருந்திருப்பாரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுன்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது இந்தி திணிப்பு மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்தோட அண்ணாவோட பொன்மொழிகள்ல சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மக்களின் மதியை கொடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொன்மொழிகளை கூறியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா தான் வந்து சொல்லியிருக்கார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல சென்னையில பெத்தநாயக்கன் பேட்டையில கோவிந்தப்ப நாயக்கரோட பள்ளியில ஆங்கில ஆசிரியராக இரண்டு ஆண்டு பணிபுரிந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. எந்த இடம்? சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பெத்தநாயக்கன் பேட்டை கோவிந்தப்ப நாயக்கர் பள்ளியில ஆங்கில ஆசிரியர் அப்படின்னு சொல்றது கரெக்ட் தான். இரண்டு ஆண்டுகள் கிடையாது, ஒரு ஆண்டு தான் வந்து பணிபுரிஞ்சிருப்பார். அப்போ அவருடைய பொன்மொழிகள்ல முதல்ல மட்டும் தான் சரியா இருக்கு, ரெண்டாவது வந்து தப்பா இருக்கு. அப்போ ஒண்ணு மட்டும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் இருக்கு. அப்போ அண்ணாவோட சிறு குறிப்புகள் வந்து பார்த்தோம். அதுல tnpsc கேட்கப்பட்ட வினா விடைகளை வந்து பார்த்தோம். இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்திருக்கோம். ஓகே, இந்த Arihant Academy போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.